பொள்ளாச்சியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். பொள்ளாச்சி சூளேஸ்வரன் பட்டியை சேர்ந்த தேங்காய் வியாபாரி காளிமுத்து என்பவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர் நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நூறு சதவீத வாக்கு அதுவே நம் இலக்கு என வாசகங்கள் அடங்கிய பதாகையை உடலில் பொருத்திக் கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்.
அனைத்து மக்களும் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக இருக்க வேண்டும் என்றும் நான் முதற்கட்டமாக இந்த புது விதமான ஒரு பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கிறோம். அனைத்து மக்களுக்கு இதுபோல சொல்லக்கூடியதால் அனைத்து மக்களும் வாக்களிக்க வேண்டும். யார் வெல்வதாயினும் அதுக்கான உரிமை நமதாக இருக்க வேண்டும் என்ற கொள்கை இதற்காக நாங்கள் இங்கு இந்த பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறோம்.